மத்திய பணியாளர்கள் தேர்வாணையம் நடத்திய உதவி தொழிலாளர் ஆணையர் பதவிக்கான தேர்வுல வெற்றி பெற்று சாதனை படைச்சிருக்காரு தமிழகத்தைச் சேர்ந்த திரு ராமநாதன் அவர்கள். தமிழகத்திலிருந்து இந்த தேர்வில் வெற்றி பெற்றவர் இவர் ஒருவர் மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. திரு ராமநாதன் தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை அடுத்த கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் பிறந்தவர். தனது ஆரம்ப கல்வியை ஸ்ரீ சங்கரா நடுநிலைப்பள்ளி கிருஷ்ணாபுரத்திலும், மேல்நிலை பள்ளி படிப்பு புளியங்குடியில் உள்ள இந்து நாடார் உறவின் முறை கமிட்டி மேல்நிலைப் பள்ளியிலும் படிச்சிருக்காரு. பின்னர் தனது இளம் அறிவியல் பொறியியலை இயந்திரவியல் பிரிவில் சென்னையில் உள்ள மீனாட்சி பொறியியல் கல்லூரியில படிச்சிருக்காரு. இவரோட தந்தை திரு சு முருகையா, தாயார் திருமதி மு லட்சுமி இருவரும் கூலி தொழிலாளர்கள். தற்போது ரயில்வே பணியாளர் நன்னல அதிகாரி, அதாவது ஸ்டாஃப் அண்ட் வெல்ஃபேர் இன்ஸ்பெக்டராக சென்னை பெரம்பூரில் உள்ள இணைப்பு பெட்டி தொழிற்சாலையில, அதாவது ICFல பணிபுரிஞ்சிட்டு வராரு. ராமநாதனுக்கு நமது யூடியூப் சேனல் சார்பா வாழ்த்துக்கள். ராமநாதன், உங்களை பத்தி ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்களேன்.
நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ராமநாதன். எனது சொந்த ஊர் வந்து தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா கிருஷ்ணாபுரம். நான் வந்து என்னோடய ஆரம்ப கால பள்ளிக்கல்வியை வந்து என்னோடய சொந்த கிராமத்தில் 1 முதல் 8 வரைக்கும் ஸ்ரீ சங்கரா நடுநிலைப் பள்ளியில் படித்தேன். 9 முதல் 12 வரைக்கும் என்னோடய படிப்பை எங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய புளியங்குடிங்கிற ஊரில் இந்து நாடார் உறவின்முறை கமிட்டி மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். திரும்ப கல்லூரிக்காக நான் சென்னைக்கு வந்தேன். சென்னையில் மீனாட்சி பொறியியல் கல்லூரியில் BE mechanical engineering முடித்தேன். அதுக்கப்புறம் diploma in labour law with administrative law வந்து Tamil Nadu institute of labour studies சென்னையில் படித்தேன்.
நீங்க இந்த சென்ட்ரல் லேபர் சர்வீஸ் தேர்வு எழுதலாம் அப்படின்னு எப்ப முடிவு பண்ணீங்க?
என்னோடய கல்லூரி காலத்தில் 2015ஆம் ஆண்டு நாங்கள் வந்து என்னோடய நண்பர்களோடு சேர்ந்து இன்பிளான் ட்ரைனிங்காக சென்னையில் இருக்கக்கூடிய சென்னையில் பூந்தமல்லிக்கு அருகில் இருக்கக்கூடிய RRB energy அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனத்தில் அந்த பயிற்சிக்காக சென்றிருந்தோம். அப்போது வந்து எங்களுக்கு வந்து தொழிலாளர் சட்டங்களை பற்றி தெரிய வந்தது. அவங்க அதுக்காக கிளாஸ் எடுத்தாங்க. ஸோ நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு தொழிலாளர் சட்டங்களை பற்றி படிக்கிறதுக்காக தமிழ்நாடு இன்ஸ்டியூட் ஆஃப் லேபர் ஸ்டடீஸில் அதுக்காக தனியாக ஒரு பட்டய படிப்பை படித்தேன். ஸோ அந்த பட்டய படிப்பை படித்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான சர்வீசஸ் இருக்குது, மத்திய மாநில அரசாங்கங்களுக்காக தனியாக தேர்வுகள் நடத்துகிறாங்க அப்படின்றது எனக்கு தெரிய வந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் அதுக்காக தயாரானேன்.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளா உங்களை நீங்க தயார் செஞ்சுக்கிட்டீங்க? இந்த தேர்வு தவிர வேற ஏதாவது தேர்வு எழுதுனீங்களா?
நான் என்னோட குடிமைப்பணி தேர்வுக்காக தான் நான் என்னை தயார்படுத்தினேன். தயார்படுத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த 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 இது வந்து ஒரு சிறப்பு தேர்வு தான். இது வந்து மத்திய அரசாங்கத்துலேயும் மாநில பணியாளர் தேர்வாணையத்துலேயும் சிறப்பு தேர்வாக தான் நடத்தப்படுது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா 2018ஆம் ஆண்டு ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த இயர் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் இயர் பிளானரில் இருந்தது. ஸோ இந்த இயரில் நடக்கும். அதே போல் மத்திய அரசு பணியாளர் தேர்வு யூபிஎஸ்சியும் 2022ஆம் ஆண்டு இந்த நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அதுக்கு முன்னாடி 2017ஆம் ஆண்டு தான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தது. ஸோ இந்த தேர்வுக்கு மட்டும் தயார் பண்ணலை, இது கூட சேர்ந்து குடிமைப்பணி தேர்வுகளுக்கும் நான் தயார்படுத்திக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த அந்த அதுக்கு தயார்படுத்தின அறிவும் அதில் தயார்படுத்தின எனக்கு கிடைச்சக்கூடிய அந்த ஒரு அனுபவமும் இந்த தேர்வில் வெற்றி பெறதுக்கு எனக்கு உதவியாக இருந்தது.
வேற ஏதாவது வேலை பார்த்தீங்களா? வேலை பார்த்த அனுபவம் இருக்கா? வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்களா?
நான் தற்போது வந்து இந்திய ரயில்வேயின் ஒரு அங்கமான இந்திய ரயில்வேயின் உற்பத்தி கேந்திரமான இணைப்புப்பட்டி தொழிற்சாலை இன்டெகிரல் கோச் ஃபேக்டரி ICFல நான் இப்போது வந்து ஸ்டாஃப் அண்ட் வெல்ஃபேர் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் 2022ஆம் ஆண்டு இந்த வேலையில் சேர்ந்தேன். வேலைக்கு சேர்ந்ததுக்கு பின்னாடி தான் நான் அந்த தேர்வுக்கு தயாரானேன். இதுதான் என்னோடய முதல் வேலை.
நீங்களே இந்த தேர்வுக்கு உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்களா? இல்லை பயிற்சி நிறுவனங்கள்ல சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
நான் வந்து சென்னை அண்ணா நகரில் அமைந்திருக்கக்கூடிய PL Raj IAS IPS அகாடமியில் தான் என்னோடய தேர்வுக்கு தயாரானேன். 2016ஆம் ஆண்டுலேருந்தே நான் PL Raj IAS IPS அகாடமியில் தான் படிச்சுட்டு இருந்தேன். அந்த இன்ஸ்டியூட்டு தான் என்னோட இந்த வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம்.
ஒருத்தர் வீட்டில் இருந்துக்கிட்டே சுயமாக தயார் செய்து இந்த தேர்வில் வெற்றி பெற முடியுமா? இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேரணும் அப்படிங்கிறது அவசியமா?
வீட்டில் இருந்து கொண்டு கண்டிப்பாக பண்ண முடியும். ஆனால் வந்து அது எல்லாராலையும் சாத்தியமானால் அது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ரெகுலராக ஒரு ஃபாலோ அப் இருக்கணும், அதை வந்து நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகள் நம்ம வெற்றி பெற முடியும். அந்த இன்ஸ்டியூட் போனால் தான் அதுக்கான ப்ராப்பர் கைடன்ஸ் கிடைக்கும். ரெண்டாவது நம்ம ரெகுலராக ஒரு ஃபாலோ அப் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டெஸ்ட்டுலாம் நம்ம வந்து நம்மளாக ஓனாக எழுத முடியாது, அதுக்குன்னு மெனக்கெட முடியாது. அதுக்கு வந்து அந்த இன்ஸ்டியூட், அந்த பயிற்சி நிறுவனங்கள் தான் அதுக்கான கேள்விகளை தயார் செஞ்சு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை வாரத்துக்கு 2 தேர்வுகளோ அப்படி தயார்படுத்தி நம்மளை வந்து அந்த ஒரு கண்டினியூஸ் அந்த ப்ராசஸில் இருக்க வைப்பாங்க. ஸோ அதுக்காக என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே போட்டித் தேர்வு நிறுவனங்களுக்கு போகிறது நல்லது, அவங்களோட அனுபவத்தை பெறுறது நல்லது. ஸோ அது இல்லாமல் படிக்க முடியுமானா கண்டிப்பாக படிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரியான மற்ற விவரங்கள் வந்து கிடைக்காது. ஸோ நமக்கு வந்து ஒரு முன்னாடி நமக்கு வந்து ஒருத்தர் வந்து நமக்கு அவங்களோட அனுபவங்களையும் அவங்க எப்படி இந்த தேர்வுக்கு தயாராகணும்னு சொல்கிறாங்க அப்படின்றது இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
வேலை செஞ்சு கொண்டே படிக்க முடியுமா? நீங்க அப்படித்தானே இந்த தேர்வில் வெற்றி பெற்றீங்க இல்லையா?
வேலை செய்து கொண்டே கண்டிப்பாக படிக்க முடியும். ஆனால் என்னென்னா வேலை செய்யாதவங்களுக்கும் வேலை செஞ்சுட்டு படிக்கிறவங்களுக்கும் ஒரு சில வித்தியாசங்கள் இருக்கும். என்னென்னா இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு டைமிங் கம்மியாக இருக்கும், அதாவது படிக்கக்கூடிய நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது சாயந்தரம் வந்து ஒரு 6 மணி 6:30க்கு மேலே தான் அவங்க தன்னோட படிப்பை தொடர முடியும். அது வந்து அவங்களுக்கு ஒரு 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 டிஸ்அட்வான்டேஜாக சொல்லலாம். அதே நேரத்தில் வேலை இல்லாமல் படிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அதிகமான நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தான் வேலைக்கு இன்னும் போகலைன்றது வந்து ஒரு காரணமாகவும், பொருளாதார ரீதியாக அவங்க கொஞ்சம் பின்னடைவாகவும் இருப்பாங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த பொருளாதாரம், அதாவது அவங்க வந்து வாங்கக்கூடிய சம்பளம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஊக்கியாக இருக்கும். ஸோ அந்த வேலைக்கு போகிறவங்களுக்கும் வேலைக்கு போகாதவங்களுக்கான வித்தியாசம் அதுவாக தான் இருக்கும். ஆனால் எல்லாருமே படிக்க முடியும். அதுக்கான திட்டமிடலும் நேரமும் நம்ம ஒதுக்கணும்னா கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும்.
உங்களுடைய நேர்முக தேர்வு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அதுக்காக உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
நேர்முக தேர்வுன்றது வந்து நம்மளோட ஆளுமை, பர்சனாலிட்டியை டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு தேர்வு தான். ஸோ நம்ம வந்து அங்கே வந்து நம்மளோட அறிவை டெஸ்ட் பண்ண போகிறல. அறிவை டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் தனியாக நமக்கு வந்து பிரத்யேகமாக அதுக்கு ஒரு தேர்வு வைக்கிறாங்க. முதல்ல அந்த எழுத்து தேர்வுன்றதே அதுக்காக தான் வைக்கிறாங்க. ஸோ நம்ம நேர்முக தேர்வில் நம்மளோட ஆளுமை தான் டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நான் அதுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்கணும்னுவாங்க. இப்போ இந்த நான் போன இந்த பர்டிகுலர் UPSC நடத்தக்கூடிய அசிஸ்டன்ட் லேபர் கமிஷனர் எக்ஸாம் அப்படின்ற இந்த எக்ஸாமுக்கு லேபர் லா வந்து ஒரு முக்கியமான பாடமாக இருந்தது. ஸோ நம்ம அதை வந்து நடைமுறை பயன்பாட்டில் எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்றது தான் இந்த கேள்வியாக இருந்தது. ஸோ நம்ம அந்த ஒரு பாடத்தை அப்படியே படிக்காமல் அதை நடைமுறை பயன்பாட்டில் நம்ம எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்றது தான் நேர்முக தேர்வில் நம்மள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கும். அதை தவிர்த்து நம்மளோட பொழுதுபோக்கு, நம்மளோட சொந்த ஊர், நம்மளோட மாநிலம், இதை பற்றின கேள்விகளும் அமைஞ்சிருக்கும். நான் இந்த தேர்வுக்கு வந்து முழுக்க முழுக்க என்னோட PL Raj IAS IPS அகாடமியில் தான் வந்து நேர்முக தேர்வுக்கு முழுமையாக தயாரான. அவங்க தான் எனக்கு வந்து மார்க் டெஸ்ட், மார்க் இன்டர்வியூலாம் வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அது மூலம் அது கொஞ்சம் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது.
நீங்க இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்க? உங்க அனுபவத்தை, நீங்க தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட விவரமா சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதும் இளைஞர்களுக்கு உதவியா இருக்கும்.
இந்த தேர்வுக்கு வந்து நான் வந்து இப்போ வேலையில் இருந்ததுனால வேலையில் லீவ் போட்டு தான் படித்தேன். ஸோ இதுக்கு என்ன மாதிரியான புத்தகங்கள் படிக்கணும் அப்படின்னா, தொழிலாளர் சட்டங்களுக்கான பிரத்யேகமாக புக் இருக்கும். இப்போ மத்திய அரசாங்கம் வந்து பாராளுமன்ற சட்டமாக இயற்றினதுக்கப்புறம் விடக்கூடிய அந்த பேர் ஆக்ட்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரிஜினல் சட்டம், அதாவது அந்த சட்டங்களை படிக்கணும். அதுக்குன்னு தனியாக புத்தகங்கள் இருக்குது. மாலிக்ஸ் அப்படின்றவரோட லேபர் அண்ட் இண்டஸ்ட்ரியல் லாஸ் அந்த புக்கு படிக்கணும். நான் அந்த புக்கு படித்தேன். அது வந்து முழுக்க முழுக்க சட்டங்களாக இருந்தது. அந்த சட்டங்களோட தொகுப்பு. அந்த புத்தகத்தை கண்டிப்பாக படிக்கணும். அதை தவிர்த்து தமிழ் வழியில் படிக்கக்கூடியவங்களாக இருந்தால் தொழிலாளர் சட்டங்கள் அப்படின்னு நல்ல தம்பி அப்படின்ற ஒரு ஆத்தர், அவர் தான் அது அந்த புத்தகத்துக்கான ஆத்தர். அந்த புக்கு நல்லா இருக்குது, அந்த புக்கையும் படிக்கலாம். அதை தவிர்த்து நம்ம இந்த வாட்டி வந்து லேபர் கோட்ஸ் வந்து இப்போது மத்திய அரசாங்கம் வந்து நாடு முழுவதும் வந்து அதை அமல்படுத்த இருக்காங்க இதுக்கப்புறம். ஸோ அந்த இதுவும் சிலபஸில் இருந்தது. ஸோ அந்த லேபர் கோட்ஸுக்கும் தனியாக வந்து நம்ம வந்து பேர் ஆக்ட், பேர் கோட்ஸு சொல்லலாம். அதுக்கான புத்தகங்கள் இருந்தது. அது வந்து லேபர் அண்ட் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் உண்டு. அந்த பப்ளிகேஷனோட பேர் வந்து லா அண்ட் ஜஸ்டிஸ். அந்த லா அண்ட் ஜஸ்டிஸ் பப்ளிகேஷனோட புத்தகத்தை வாங்கியும் நீங்கள் படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரத்யேகமாக அந்த பர்டிகுலர் சட்டங்களை பற்றின புத்தகங்களை நீங்கள் தனியாக படிக்கணும். இதை தவிர்த்து தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகள், கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ நாட்டு நடப்புகள் இதெல்லாம் வந்து நீங்கள் படிக்கணும். இது போக மேக்ஸ் இருக்கும், ஆப்டிடியூட், அதுவும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் வந்து உங்களை வந்து முழுமையாக அந்த தேர்வில் வந்து நீங்கள் வந்து முழு கவனத்தையும் செலுத்தி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். எல்லாராலையும் வெற்றி பெற முடியும்.
உங்களுக்கு குடிமைப்பணி தேர்வு எழுதிய அனுபவம் இருக்கா? வேறு போட்டித் தேர்வுகள் அனுபவம் இருந்தா அதையும் பகிர்ந்து கொண்டா நல்லா இருக்கும்.
எனக்கு குடிமைப்பணி தேர்வு எழுதிய அனுபவம் உண்டு. மத்திய குடிமைப்பணி தேர்வும் எழுதியிருக்கேன், மாநில அளவில் குடிமைப்பணி தேர்வுகளையும் எழுதியிருக்கேன். நான் வந்து இது வரைக்கும் மொத்தமாக ஒரு 6 முறை மெயின்ஸ் தேர்வு எழுதியிருக்கேன், சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமோடு சேர்த்து. இதை தவிர்த்து நான் வந்து கேரளா மாநிலத்தோட ஸ்டேட் குரூப் 1 சர்வீஸும் எழுதி அங்கேயும் மெயின்ஸ் எழுதினேன். ஸோ இது எதுவுமே என்னால் முழுமையாக வெற்றி பெற முடியலை. முழுமையான வெற்றின்றது வந்து நம்மளுக்கு ஃபைனலாக ரிசல்ட் வர்றது தான். இந்த தேர்வில் நான் பெற்ற அனுபவங்கள் தான் என்னை வந்து இந்த தேர்வில் இப்போ நான் வந்து வெற்றி அடைஞ்ச தேர்வுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு.
வருங்கால தலைமுறைக்கும் அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் இளைஞர்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருமே வந்து எக்ஸாம் ப்ராசஸில் முழுக்க உங்களை வந்து நீங்கள் ஈடுபடுத்திக்கணும். இந்த எக்ஸாம்ன்றது வந்து ஒரு நீண்ட நெடிய பயணம். இதில் வந்து <clears throat> வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும். தோல்வி இருந்ததுன்னா தோல்வியை வந்து ஏற்றுக்கோங்க. எல்லாருக்குமே தோல்வி வலியை தான் தரும். அதனால் நம்ம அந்த தோல்வியை வந்து ஏற்றுக்கணும். அதை தாண்டி நம்ம வந்து அந்த ப்ராசஸில் இருந்தோம்னா நம்பிக்கை நமக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் நிச்சயமாக வெற்றி பெறலாம். இந்த தேர்வில் என்ன இருக்கிறதுக்காக எனக்குன்னு சில புத்தகங்கள் உதவி இருக்குது. குடிமைப்பணி தேர்வை வெற்றி பெறுவது எப்படி அப்படின்ற வை பழனிசாமி அவங்களோட புத்தகம் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. ஏன்னா குடிமைப்பணி தேர்வில் என்னென்ன மாதிரியான சர்வீசஸ் இருக்குது, என்னென்ன மாதிரியான பணிகள் இருக்குன்றத அந்த புத்தகம் எனக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு அடிப்படை புரிதலை கொடுத்தது. அதை தாண்டி வந்து யூபிஎஸ்சி தேர்வை வென்றவர்கள் ஆர் சஃபிமுன்னா இந்து தமிழ் திசை ஒரு புத்தகம் விட்டுருக்காங்க. அவங்க அது வந்து இதில் தேர்வில் வெற்றி பெற்றவங்க அவங்களோட அனுபவங்களை அவங்க விளக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் படிக்கும்போது நம்மளை வந்து நம்ம ஒரு தோல்வியில் இருக்கோம், நம்ம ஒரு மனக்கசப்பில் இருக்கோம் அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரியான ஏற்கனவே வெற்றி பெற்றவங்களோட அந்த பயணம் வந்து நம்மளை தொடர்ந்து அந்த பயணத்தில் வச்சிருக்க உதவும். நீங்கள் எந்த தேர்வுக்கு தயாரானாலும் சரி, முழுமையான ஈடுபாடு அதில் செலுத்துங்க. தோல்வியை கண்டு தோலாதீங்க. தொடர்ந்து பயணிச்சுட்டே இருங்க, நிச்சயமாக வெற்றி பெறலாம்.
இவ்வளோ நேரம் எங்களோடு பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் வேலையை சிறப்புற செய்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.